காற்று உண்டாக என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாக என்று சொன்னார், எல்லாம் உண்டாயிற்று. ஆனா ஆறாவது நாள்ல மனிதனை பார்த்து மனிதன் உண்டாக கடவுது அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. அவரே மாதிரி கண்ணு வச்சு மூக்கு வச்சு அவரே மாதிரி அவர் சாயலாகவே அவர் கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே போல மனிதனை உண்டாக்கினார். உண்டாக்கி தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்கு ஊதினார். நமக்குள் இருப்பது கடவுள் தந்த ஜீவ சுவாசம். ஊதி மனிதன் இந்த உலகத்திலே, நீங்கள் உலகத்திலே ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி உலகத்தை மனிதனுடைய கையிலே கொடுத்தார். இவன் இன்னான் இந்த இடத்திலே பிறப்பான், இன்னாருக்கு பிறப்பான், இந்த இடத்தில் இவன் குடியிருப்பான், இவன் இந்த காலத்துல தான் இங்க இருப்பான் என்று காலத்தையும் வாழ இடங்களையும் எல்லாவற்றையும் முன்குறித்து அவருடைய அனாதி தீர்மானத்தை முன்குறித்ததின்படி அவர் அனுப்பி வைக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படிதான் நாம இந்த பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிறீங்க. இந்த இடம் தான் உனக்கு சொந்த இடம், எல்லாம் போட்டு அவர் சொல்லி அனுப்பியிருக்கார். அந்த இடத்துல தான் நம்ம இருக்க முடியும். ஆகவே அவர் இந்த மத்தியான இங்க இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற உங்களை பார்த்து, நம்மை பார்த்து, மனுக்குலமாகிய நம்மை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் ரெண்டு விதத்தில் எனக்கு சொந்தமானவங்க சொல்றார். நீங்கள் ரெண்டு விதத்தில் எனக்கு சொந்தமானவர்கள். நீ கேட்கலாம், எப்படியா ரெண்டு விதத்தில் கடவுளுக்கு நாங்க சொந்தம்? நீங்க கேட்கலாம். ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். அந்த கதையை முடிஞ்ச உடனே நீங்க ரெண்டு விதத்துல எப்படி சொந்தம்ன்றதை நான் சொல்ல பாருங்க. ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு பர்த்டே ஒரு பிறந்த நாள். ஒவ்வொரு ஆண்டிலும் பிறந்த நாட்கள்ல அவன் தகப்பனார் அவன் விரும்புகிறதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்கிறார். ஒரு பர்த்டேல அவன் சொல்றான், இந்த வருஷம் நீங்க எனக்கு இது வாங்கி தர வேண்டாம்ப்பா, நீங்க நான் ஒரு போட்டு ஒண்ணு செய்யறேன், நீங்க அதுக்கு பணம் மாத்திரம் கொடுத்துருங்க. சரிப்பா மகனே அப்படி சொல்லி பணத்தெல்லாம் கொடுத்தாரு. அழகான போட்டு ஒன்று செய்து அதுக்கு கலர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு டெக்கரேட்லாம் பண்ணி, இது நான் உண்டாக்கின போட்டு, இது நான் செய்த போட்டு, அதை வைத்து வைத்து விளையாடி விளையாடி மிக சந்தோஷமாக அவன் கொஞ்ச நாள் கழித்தான். ஒரு நாள் காற்று மழை, இரவு நேரம், அந்த போட்டு காணாது போயிடுச்சு. தேடுறான் தேடுறான், என் போட்டை காணலையே, நான் உண்டாக்கின போட்டை காணலையே, நான் செய்த போட்டை காணலையே, இவ்வளவு அன்போடு விளையாடி கொண்டிருந்த போட்டை காணல, தேடி தேடி பாக்குறாங்களாம், எங்கேயும் கிடைக்கல. திடீர்னு ஒரு நாள் ஒரு கடையில் அந்த போட்டு இருக்குது, கண்டுபிடிச்சான். கடையில நான் செய்த போட்டு தான். கடைக்கார்ட்ட போய் இந்த போட்டு எனக்கு தான் சொந்தம், நான் தான் செய்தேன் அப்படின்னு போய் சொல்றான். அவர் சொல்ல, இல்ல கடையில இருக்கு போட்டு, வியாபாரத்துக்காக இருக்கு, இதெல்லாம் யாருக்கும் தர முடியாது, உனக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது, எங்க போட்டு அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. எப்படியாவது அந்த போட்டை வாங்கணுமே, தான் செய்த போட்டாச்சுது, அன்பு அருமையா விளையாடக்கூடிய போட்டாச்சுது, அது வாங்கிறமே என்று சொல்லி, அப்ப என்ன செய்தா தருவீங்க? அதுக்கு 100 ரூபாய் கொடுத்தா தருவேன் அப்படின்னு கடைக்காரர் சொல்றான். ஒரு 100 ரூபாய் என்கிட்ட இல்லை. அதுக்காக போய் அங்க போய் காட்டுல மரத்தை கிரத்தை வெட்டி வேலை செய்து கையெல்லாம் ரத்தம், அந்த ரத்தத்தோட வந்து 100 ரூபாய்க்கு கொண்டு வந்து கடையில கொடுக்குறான். கொடுத்த உடனே போட்டை வாங்கிறான். போட்டை வாங்கி கையில வச்சுட்டு, போட்டே போட்டு நீ எனக்கு தான் சொந்தம். ரெண்டு விதத்துல சொந்தம். ஒன்று, நான் உன்னை செய்தேன், அதனால சொந்தம். என்ன ஒண்ணு, நான் உனக்கு விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன், அதனால சொந்தம். ரெண்டு விதத்துல சொந்தம். கடவுள் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க ரெண்டு விதத்துல சொந்தம். எப்படின்னா, நான் தான் உங்களை உருவாக்கினேன். இந்த உலகத்துல இந்த காலத்துல 2025 வருஷத்துல இந்த ஆண்டுல இந்த இடத்துக்குள்ள நீங்க குடித்தனம் பண்ணுவதற்காக, வசிப்பதற்காக, வாழ்வதற்காக உங்களை உண்டாக்கி சிருஷ்டித்து நான் உங்களை அனுப்பி வைத்தேன். நான் உங்களை சிருஷ்டித்தவர், உருவாக்கினவர், படைத்தவர். அதனால நீ எங்களுக்கு சொந்த ஒரு விதத்துல. என்ன ஒண்ணு, நான் சிலுவையில நான் ரத்தத்தை எல்லாம் கொடுத்து, ஜீவனை எல்லாம் கொடுத்து, என் சொந்த ரத்தத்தை விலைக்கிரயமாய் உனக்காக கொடுத்து, விலைக்கிரயம் கொடுத்து உன்னை வாங்கியிருக்கிறேன். அதனால நீங்க சொந்தம். ஒன்று, நான் உங்களை உருவாக்கினேன், அதற்காக சொந்தம். என்ன ஒன்று, என் ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து உங்களை சம்பாதித்தேன், உங்களை மீட்டுக் கொண்டேன், அதுக்காக நீங்க சொந்தம். ஆகவே இந்த மத்தியான வேளையில ரெண்டு விதத்துல சொந்தம், சொந்தம், சொந்தம். இந்த சரீரத்துல, இந்த உலகத்துல இருக்கிற நாட்கள்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் மீட்புமானவர் என்று சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியமும் என்று சொல்லுகிறார். என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். இந்த சரீரத்துல ஆவி இருக்குது, ஆத்துமா இருக்குது, சரீரம் இருக்கு, மூணு இருக்குது. இன்னும் திடீர்னு மரணம் எல்லாருக்கும் வரும். குழந்தை பிறந்த உடனே கேட்கிறாங்க, பிரசவம் ஆயிடுச்சா? பிரசவம் பிறக்கும் போதே சொல்லிடுறாங்க, சவம் பிறக்கும் போதே இறப்பு எழுதி ஒட்டியாச்சு, இது பிரசவம் தான் சொல்றோம். பிறந்த குழந்தை ஒரு நாள் மரணம் அடைவது நிச்சயம். உலகத்தை விட்டு கடந்து செல்வது, எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு கடந்து தான் போயாகணும். வேற இந்த உலகத்துல இருக்க முடியாது. அப்ப இந்த சரீரம் என்ன பண்ணது? இறந்த உடனே மண்ணோட மண்ணாக அழிந்து போகிறது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் அது போயிடுது. ஆனா ஆத்மான்னு ஒண்ணு இருக்குது பாருங்க, அது அழியாதது, அது விலையேற பெற்றது. அந்த ஆத்மா கடவுள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் இதோ மறுபடியும் வருவேன். அவர் வரும்போது இந்த ஆத்மா எல்லாம் உயிரோடு எழுந்திருக்கும். அப்ப சொல்றார், அவன் அவனுக்கு நான் அவன் அவன் செய்த கிரியைகளின் பலன் என்னோடு கூட வரும். உலகத்துல நாம நல்லது செஞ்சா நமக்கு கடவுள் வரும்பொழுது நல்லவையாக நடக்கும். நல்லவர்களாக இருந்தால் கடவுளுடைய கண் வரும்போது இந்த ஆத்மா எல்லாம் உயிரோடு எழுந்த போது அவர் சொல்கிறார், உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணிருக்கிற இந்த வாசஸ்தலத்தை நித்திய வாசஸ்தலத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். நித்திய நித்தியமான ஒரு வாசஸ்தலம் நமக்காக இருக்குது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, பயப்படாதீர்கள். நான் வந்து உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி விட்டு வந்து உங்களை என்னோடு கூட்டிக் கொண்டு செல்வேன். நமக்கு.